தமிழக சட்டசபை கவர்னர் உரையுடன் ஜனவரி 20ஆம் தேதி கூடுகிறது என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். கொள்ளையடிப்பவர்களிடமிருந்து கொத்து சாவியை கொடுத்தது தமிழகத்தின் மிகப்பெரிய வரலாற்று பிழை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளையே 5 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் மீண்டும் ஒரு தேர்தல் அறிக்கை குழுவை அமைக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு கூச்சமாக இல்லையா என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். சொந்த கட்சியின் நிர்வாகிகளிடம் குறையை கேட்காதவர் தலைவராக இருக்க முடியாது என தவெக தலைவர் விஜய் மீது பாஜக மூத்த தலைவர் நடிகர் சரத்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். உதயநிதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ள சேப்பாக்கம் 63வது திமுக வட்ட செயலாளர் பிரபாகரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் இளைஞர் ஒருவரை அடித்து தகாத வார்த்தைகளால் திட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
சரி, என்ன ரெடி பண்ணல? ரெடி பண்ணல.
என்ன ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர்மாய் பேசினுக்கிற, சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, என்ன பெரிய மயிர்மாய் பண்ற?
நோ கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா மாதிரி வச்சிருக்கேன். அவர் சாரி கேட்க மாட்டேன், வேற காசு வேணும், சாரி மட்டும் கேட்க போதும்.
ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
போட, அப்படியே நிக்கட்டும்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உன்னை உட்கார வை முதல்ல. வண்டி போடு, ஓரத்துல நம்ம வண்டி வந்து ஓரம் கட்டு. இப்ப எடுக்க வேணாம்ப்பா, குப்பை எடுக்க வேணாம். வண்டி ஓரம்
ரோதானே நிக்குது.
வண்டி ஓரம் கட்டு, ஓரம் கட்டு. வண்டி எடுப்பா. தரக்குட்டி வண்டி இப்படி சந்தில விடு, அவனை வண்டி எடுத்து தாவி அங்க. டேய், எங்க இருந்து வந்து பார்த்தா எங்க சாரின்ற அம்மால சாவு நானே அடிச்சு போடுவேன்.
நோ எதுக்கு அசிங்கமா பேசணும்? எதுக்கு அசிங்கமா பேசணும்? அசிங்கமா பேசுறான் எத்தனை?
போற மாதிரி அப்படிதானே பேசுவேன். அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ மயிரடா லவடே கபால்.
நோ எடுத்தனே எப்படி தேவையா போயிடுவாங்க.
டேய், உம்மால திருப்பி அடிப்பேன் நான். எங்க வார்த்தை பெரிய மயிர்மை பேசுனுக்கிறேன். வார்த்தை வண்டி இடிச்சிட்டு இல்லாம பருப்பு மாதிரி பேசுறேன்.
நோ வண்டி நான் இடிக்கவே இல்லைண்ணா.
நீ இதெல்லாம் இடிச்ச.
நோ நீ அசிங்கமா பேசுன பிறகுதான்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலைக்கு சிக்கன் பிரியாணி உட்பட அசைவ உணவு எடுத்துச் செல்ல முயன்ற கேரள மாநிலத்தை சேர்ந்த முஸ்லிம் குடும்பத்தினரை போலீசார் திருப்பி அனுப்பினர். மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் இதயம் தானமாக பெறப்பட்டு தஞ்சாவூரிலிருந்து ஹெலிகாப்டர் வாயிலாக சென்னைக்கு எடுத்து வரப்பட்டு மகாராஷ்டிரா வாலிபருக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் உருது மொழியில் பேச சொன்னதால் ஆத்திரமடைந்த அம்மாநில முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தி தமிழக முதல்வர் ஸ்டாலினை உருது மொழியில் பேச சொல்வீர்களா என காட்டமாக பதிலளித்தார்.
مےٚ چھُ پتہ تۄہہِ چھُو واریاہ سوال، مگر آز چھُس بہٕ أکِس مخصوٗص ٹاپِکس پٮ۪ٹھ یژھان کتھ کرٕنۍ۔ تۄہہِ چھُ پتہ اَسہِ ٲس کٔرمٕژ اکھ پِل ٲس اَسہِ کٔرمٕژ ہاے کورٹس منٛز۔ کیازِ ٹرانسلیشن کٔرِوس، ٹرانسلیشن کٔرِوس کٲشِر پٲٹھۍ کٔرِو تُہۍ ٹرانسلیشن کٔرِو۔ سٹالِنس کیٛازِ چھُو نہٕ وَنان تُہۍ کر سا انگریزی اردوٗوَس منٛز کتھ؟ یُتُے چھُ وۄنۍ روٗدمُت، یتھ کٔرِو تھوڑا سا قدر کٲشِر زبانہِ۔
திருவனந்தபுரம் மேயராக பாஜகவின் ராஜேஷ் பதவியேற்றுக் கொண்டார்.
മേയറായി തെരഞ്ഞെടുക്കപ്പെട്ട അഡ്വക്കേറ്റ് വി രാജേഷ് എന്ന ഞാൻ നിയമാനുസരണം നടപ്പാക്കിയ ഇന്ത്യൻ ഭരണഘടനയോട് യഥാർത്ഥമായ വിശ്വാസവും കൂറും പുലർത്തുമെന്നും ഭയാശങ്കയോ മമതയോ വാത്സല്യമോ വിദ്വേഷമോ കൂടാതെ ഞാൻ എന്റെ ഔദ്യോഗിക കർത്തവ്യങ്ങൾ യഥാവിധിയായും വിശ്വസ്തയോടും എന്റെ പരമാവധി കഴിവും അറിവും വിവേചന ശക്തിയും ഉപയോഗിച്ചുകൊണ്ടും നിർവഹിക്കുമെന്ന് ഈശ്വരനാമത്തിൽ സത്യപ്രതിജ്ഞ ചെയ്യുന്നു.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள துவக்க பள்ளிகள் முதல் மேல்நிலை பள்ளிகள் வரை அனைத்திலும் செய்தித்தாள் வாசிப்பை கட்டாயமாக்கி மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது.
நேற்று வீர் பால் திவாஸ் தினத்தை முன்னிட்டு டில்லி பாரத மண்டபத்தில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பெரிய கனவுகளை காணுங்கள், கடினமாக உழையுங்கள், தன்னம்பிக்கையை ஒருபோதும் தளர்ந்துவிட அனுமதிக்காதீர்கள், இதுதான் இந்திய இளைஞர்களிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என தெரிவித்தார்.
यहां मेरा युवा भारत संगठन से जुड़े इतने सारे युवा यहां उपस्थित हैं। एक तरह से आप सभी जेन जी हैं। जेन अल्फा भी है। आपकी जनरेशन ही भारत को विकसित भारत के लक्ष्य तक ले जाएगी। मैं जैन जी की योग्यता, आपका आत्मविश्वास देखता हूं, समझता हूं और इसलिए आप पर बहुत भरोसा करता हूं।
வளர்ந்து வரும் இளம் கிரிக்கெட் வீரரான 14 வயதேயான வைபவ் சூரியவன்ஷிக்கு பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ராணுவ வீரர்களுக்கு உணவுப் பொருட்கள் கொடுத்து உதவிய 10 வயது ஸ்ரவன் சிங்குக்கும் பால புரஸ்கார் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வங்கதேசத்தில் நிலைமையை இந்தியா உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. மேலும் வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும் என இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது.
We are all aware of the recent developments in Bangladesh. We have been closely following them. And as far as law and order situation is concerned, I have been apprising you from time to time as to what our position has been or should be and is today. The unremitting hostility against minorities in Bangladesh, including Hindus, Christians, and Buddhists, at the hands of extremists is a matter of grave concern.
We condemn the recent gruesome killing of a Hindu youth in Mymensingh and expect that the perpetrators of the crime would be brought to justice. Over 2,900 incidents of violence against minorities, including cases of killings, arsons, land grab, have been documented by independent sources during the tenure of the interim government. These incidents cannot be brushed aside as mere media exaggerations or dismissed as political violence.
America சீனாவுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையே பொய்யான கதைகள் மூலம் கருத்து வேறுபாட்டை உருவாக்குகிறது. இந்தியாவுடனான எல்லை நிலைமை நிலையானது என சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தைவானுக்கு ஆயுதங்கள் விற்க ஒப்பந்தம் போட்டதால் அமெரிக்காவின் 20 பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்துள்ளது. சிரியாவின் ஹோம்ஸில் உள்ள மசூதியில் தொழுகையின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் 8 பேர் கொல்லப்பட்டனர், 18 பேர் காயமடைந்தனர்.